வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஒரு வீடியோ எடுத்தேங்க. எடுத்து எடிட் பண்ணும்போது எடிட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அடுத்த நாளே அத்தை இறந்துட்டாங்க. அதனால் அந்த வீடியோ அப்படியே விடப்பட்டது, கைவிடப்பட்டது. எனக்கு நான் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறனோ அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் இருக்குது என் மேலே. எதாக இருந்தாலும் தயவு செஞ்சு அகலக்கால் வைக்காதீங்க. நாட்டு மாடு என்னை பார்த்து வாங்குகிறேன், அது ஃபஸ்ட்டு இருந்து சொல்லிடுறேன். தங்கச்சி வந்து, அக்கா உன் வீடியோ பார்த்தாக்கா நான் ரெண்டு செடி வச்சேன், கத்திரி செடி வச்சுருக்கேன், அவரைக்காய் செடி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அதை பார்த்தோன்னே கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏ வாவ் சூப்பர், நம்ம நம்மளை பார்த்து யாரோ ஒரு சிலர் இன்ஸ்பயர் ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் அந்த நிகழ்வு முடிஞ்சுது. அப்போதைக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கோகுல் தம்பி வந்து மாடு வாங்கிட்டேன் உங்களை பார்த்தான் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கே பக்குனுச்சு. அது கத்திரி செடி, வெண்டைஞ்செடி, அவரைக்காய் அந்த மாதிரினா எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் காசோட வேலை முடிஞ்சுச்சு. அது நட்டம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில நூறுகளோடு முடிஞ்சிடும். இது என்னை பார்த்து மாடு வாங்கினேன் அப்படின்னா நான் வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், நான் மாடு வாங்கினது. இதுக்கு எல்லாத்துக்கு காரணம் நிஜமாலுமே யூடியூப்னு சொல்லலாம். இது நல்லதா கெட்டதான்னு எனக்கும் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும், என் மனசாட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு தான் தோணுது. மேக்ஸிமம் நம்மாழ்வார் வீடியோ பார்த்து மாடு அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை நாட்டு மாடு நம்மளுக்கு தேவையானது நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் வேறு மறந்து போச்சு. அவர் அவரோட சுபாஷ் பாலேக்கர், அவரோட வீடியோஸ் எல்லாம் நிறையா பார்த்துருக்குறேன். அவங்களையெல்லாம் பார்த்து ஒரு நாட்டு மாடு இருந்தால் எத்தனையோ ஏக்கர், பத்து ஏக்கரா எவ்வளோ ஏக்கர் வந்து வெள்ளாமை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்து ஏதோ பண்ணி மாடு வாங்கணும், குழந்தைங்கள ஆரோக்கியமாக வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு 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 வெறியில் மாடு வாங்கியாச்சு. எப்படியோ அதை இதையும் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு முயற்சி எடுத்து ஒரு மூணு நாலு வருஷம் போராட்டத்துக்கு பிறகு எனக்கு பிறந்தநாள் பரிசாக மாடு வேணும்னு கேட்ட முதல் நாள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வாங்கி தரமாட்டேன்ட்டார். நான் ஆகவே ஆகாது எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்பவே ட்ரபுள் ஆச்சு. எதுவுமே இல்லாமல் வெறுங்காட்டுக்குள்ளே மாட்டை வாங்கி கட்டி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். மாடு மாடு மாடுன்னு நிஜமாக இந்த மாட்டுக்கே நான் அந்த மாட்டு பேர்லேயே ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கடன் எழுதலான்னு நினைக்கிறேன். தட்டு வேணும், தட்டுக்கு தண்ணி விடணும், மசால் பில்லு, டிராக்டர் செலவு, அது இதுன்னு நிஜமாலுமே ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு பக்கமாவது ஏதாவது போடலாம். அந்தளவுக்கு நான் பில் பண்ணி வச்சுருக்கிறேன்னே சொல்லலாம். ஆனால் சந்தோஷம் எனக்கு இது ரெண்டு லட்சம் அப்படின்னா சந்தோஷம் ஒரு கோடின்னு சொல்லலாம். நிஜமாலுமே எனக்கு சந்தோஷம் தர்றது இவங்க ஒரு ஆள் மட்டும் போதும்.
நான் எங்கேயாவது போயிட்டு ஏதாவது ஒரு சத்தம் என்னோடய சத்தம்னு கேட்டுருச்சுன்னா ஒரு சத்தம் அது கொடுக்கும். எனக்கு அது ரொம்ப மன திருப்தியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ அழகாக பாப்பா இவோ. எனக்கு இவன் மேலே தான் அவ்வளோ பிரியம். என்னை நல்லா வச்சுருக்கிறா. நான் இவ்வளோ நல்லா வச்சுருக்கிறேனா இல்லையான்னு இன்னும் கொஞ்ச நாள் போய் குட்டி போட்டச்சி கன்று போட்டதுக்கப்புறம் தெரியும். இன்னொரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. பத்து நாள் நான் நினைக்கிறேன், நல்லா தெரியல இன்னும் எத்தனை நாள்னு சொல்லிட்டு. மடியெல்லாம் விட ஆரம்பிச்சிச்சு. இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் போன தடவையெல்லாம் இந்தா இப்போ மடி விட்டுரு அப்போ மடி விட்டுருன்னு எவ்வளோ நாள் காத்திருந்து எனக்கே ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது என்னை நினச்சா. அது அந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்கறதில்ல, பார்த்தேன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. தயவு செய்து யாரும் அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். ஏன்னா கோகுல் வந்து மாடு வாங்கிட்டேன் உங்களை பார்த்தா வாங்கினேன்னு சொன்னது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப பெரிய தப்பாக வழி நடத்துகிறோமோ தப்பாக நடந்துக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த செடி செத்தைனா ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ரொம்ப கஷ்டம். இதுங்கும்போது சில ஆயிரங்கள் போகும் அப்படின்னு நினச்சி தான் போன தடவை வீடியோவே எடிட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் நேற்று பேசும்போது என்னோடய ஃப்ரெண்டு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாடு பார்த்தேன் வித்துருச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கலாப்படுறா. என்னடா எதாவது தெரிஞ்சு பண்ணுறமா தெரியாமல் பண்ணுறமா என்ன ஏதுன்னு தெரியல. எப்படியும் நாட்டு மாட்டில் இன்கம்னு எதுவும் வரப்போகிறது கிடையாது. சந்தோஷங்கிறது எனக்கு நிறையா இருக்குது. நிறைவு, மன நிறைவுனா இவ்வளோன்னு தான் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நான் மன நிறைவாக சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் இதிலிருந்து இன்கம் அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம் மட்டும்னு எனக்கு தோணுது. ஆனால் காசு பணம் எதிர்பார்த்து நம்ம வந்து நாட்டு மாடு வச்சுருக்கவே முடியாது. என்னை பார்த்து தயவு செஞ்சு யாரும் நாட்டு மாடு வாங்குங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், அது ஓகே. நம்மளால் முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்கணும். கண்டிப்பாக யூடியூப் பார்த்துட்டு எல்லாருமே அவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்குறாங்கன்னு வாங்கக்கூடாது. வாங் என்ன சொல்கிறது, நம்மளால் முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு தான் வாங்கணும்னு என்னோடய ஆசை. எனக்கு நிஜமாக கோகுல் வாங்கினது கூட அப்படியே அத்தை இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. நாட்கள் ஓட ஓட ஒன்றும் தெரியல. நேற்று பூவே பேசும்போது அவள் சொல்லும்போது எனக்கே ரொம்ப என்னடா நம்ம ஏதோ தப்புக்கு இது பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. ஏன்னா அது வாங்கணும், அது பராமரிக்கணும். அதுக்கு எப்படின்னா இது வந்து நம்மளை மட்டுமே நம்பி, அதாவது யார் கிட்ட இருக்காங்களோ அவங்கள மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் நான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு யாருக்கிட்ட விட்றதில்ல, பால் கறக்கிறதுக்கும் சரி எதுக்காக இருந்தாலும் சரி. பெரிய பாப்பாவை நான் பழக்கிட்டு இருக்கேன். சின்ன கண்ணுக்குட்டிகிட்ட போகணும் அப்படின்னா அவள் சின்னதில் இருக்கும்போது போயிட்டு இருந்தா, இப்போ கொஞ்சம் போக மாட்டேங்கிறா. பாருங்க, இதெல்லாமே கழிச்சு வைக்கிது இந்த மாடு. இவ்வளோ ஃபுல்ஃபில் பண்ணுறதே எனக்கு வந்து முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. நான் இந்த நாட்டு மாடை வச்சுட்டு ஹைஃபையா என்னது என்னமோ சொன்னாங்களே, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ஏதோ பணக்காரத்தனத்துக்கோ ஏதோ என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது வந்து நார்மல் வார்த்தை இல்லை. அந்த மாதிரி நான் ஏதோ பெருமைக்காக மாடு வளர்த்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிஜமாக நான் அதுக்காக நான் வளர்த்தல, என் மன திருப்திக்கு என்னோடய சந்தோஷத்துக்காக நான் வளர்த்துறேன். அது நீ யாருக்கு எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அவங்க நிஜமாமே எங்கிட்டயே என் காதாரவே சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்துச்சு. ஏப்பா நான் கஷ்டப்படுறேன், நான் வளர்த்துறேன், நீங்கள் ஏப்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம வருங்கால சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் மாடு வாங்கினேன். இன்னும் அப்படியே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் அடுத்த வீடியோ இவங்க குட்டி பாப்பாவோடு வரும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நான் இந்த மாடு வச்சு என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பின்னாடி பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்தது, பின்னாடி இருக்க வீடியோலாம் கொஞ்சம் முன்னாடி எடுத்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிஜமாக சொல்கிறேங்க, எனக்கு போன சீசனில் என் மேலேயே எனக்கு நம்பிக்கை வர அளவுக்கு காய்கள் காய்ச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. இனி நான் முன்னாடி ஸ்டெப் எடுத்து வச்சு நல்லபடியாக போவேன்னு நினைக்கிறேன். பீர்க்கங்காய் அளவில்லாத காய் காய்ச்சுது. இத்தனை காயின்னு தான் சொல்ல முடியாது. சீசனில் செம்மையாக இருந்துச்சு. ஒரு ஒரு மாதம் எதுவுமே வாங்கலைங்க.
பூக்குமா ஒரே ஒரு காய் பொறிச்சேன், பொரியல் பண்ணி
ஆனால் நான் வைக்கிறது எதுவுமே எக்ஸிபிஷனில் வைக்கிற மாதிரியே தான் காய்க்குது அப்படிங்கிற மாதிரி. எதாக இருந்தாலும் சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு கொடி இருந்துச்சு, அது ஒரு மூணு காய் தான் காய்ச்சிருந்தது. தக்காளி ஒரு பத்து செடி இருந்திருக்கும், அது ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோவுக்கு பக்கமாக தான் காய்ச்சிருக்கோம்.
மறுபடியும்
எனக்கு இன்னும் நல்லா பராமரிக்க தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் குழந்த பிறந்து குப்புற விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
வேலை இந்த இடத்த நான் சின்ன வயசுல அடிச்சிட்டேங்க.
தவழ்ந்து நடந்து போகும்போது இன்னும் நல்லா பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இங்கே ஆணி, அதாவது என்ன சொல்றது, இங்கே அடிச்சு மேலே ஏற்றிருந்தாங்க.
நிஜமாக இப்போதைக்கு வீட்டுக்கு மேவரத்தில் கம்பி வேலி போட்டு ஏதாவது பண்ணலாமா?
அது வந்து ரொம்ப புதரா இருந்தங்காட்டி அப்படியே விட்டுட்டு அது பாட்டுக்கு அந்த போது கயிற்றுல இழுத்து அங்கே ஏறிடுச்சு.
இது கோழிங்க தொல்லை தாங்க முடியலைங்க.
இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியாத மாதிரி இருக்குது.
கோழி கட்டி வச்சிருக்க வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குது.
காட்டுக்குள்ள மழை வந்துச்சுன்னா என்ன ஆகுது, நடந்து நடந்து இனிமேல் ஒன்றுமே இல்லை, விதையே எல்லாம் ஏறி போச்சு, கோழிங்க அழிச்சனால.
கோழி அவுத்துன்னு விட்டாச்சுன்னா அப்புறம் வேலை முடிஞ்சிருது. இது எப்படின்னா பால் நம்மளுக்கு ஆயிக்கும், நம்ம தேவைக்கு இருக்கும்.
எவ்வளோ தூரத்துலலாம் போகிறதுனே
அப்புறம் சாணி கோமூத்திரம் வந்து மருந்துக்கு ஏதாவது ஆயிக்கும்.
அப்பா அந்த கீழே விழுந்து அந்த பக்கம் தான் போகணும் எனக்கு.
அப்புறம் முட்டை இறைச்சி எல்லாமே நம்மளுக்கு வந்துடுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் போயிட்டுருக்கிறேன்.
அநியாயம். காய்ச்சல் பரவாயில்ல, வாரம் வாரமாக
எனக்கு நிஜமாலுமே போன தடவை ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்துருக்குது.
இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் போயிட்டுருக்குது.
என்ன சொல்றது, இன்னும் காய்க்கவே ஆரம்பிக்கல.
இல்லை பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ஒரே ஒரு காய் பறிச்சிருக்கேன்.
எனக்கு இந்த பீர்க்கங்காய் செடி காய்ச்சது தான் அலாதியான காய்.
எனக்கு பார்க்கும்போது மனசு தாங்க முடியல.
இன்ன காயினே சொல்ல முடியாது.
காய்க்குமா தெரியல, பார்ப்போம்.
ஏன் நிஜமாக எழுதி வச்சுருந்துருக்கலாம், இத்தனை காயெல்லாம் காய்க்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
நல்லா உறுதியாக இருக்கு எவ்வளோ தட்டு தட்டு
ஃபஸ்ட்டு ஒரே ஒரு காய் காய்ச்சப்போ வீடியோ எடுத்தது அது. இப்போ மரமும் வீணாக போச்சு.
காய் பார்ப்போம்.
கொடியும் பழுத்து வேலையாகி போச்சு.
சோளப்பயிர் அருமையாக வந்துவிட்டது.
செமையாக இருந்துச்சு. எந்நேரம் பீர்க்கங்காய் பொரியல் தான், பீர்க்கங்காய் சாம்பார் தான், சூப்பராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
நன்றாக இருக்கிறது. எங்கள் அம்மா பொறிச்சிட்ருக்காங்க. வீடியோ இன்னுமே நான் போடுற கே
இந்த கொடியில் என்னமோ எனக்கு தெரிஞ்சு வச்ச இடம் சரியில்லையா இல்லை வெத்து சரியில்லை என்ன ஏதுன்னு தெரியலைங்க. மிதிப்பாகன்னு சொல்லி போட்டு அது ஒரு அஞ்சாறு காய் காய்ச்சது, அது ஒன்றுமே பண்ண முடியல. அந்த காய் வந்து ரெண்டே ரெண்டு காய் தான் காய்ச்சது. ஒன்று முத்தி போய் தான் பொரிச்சேன், பெருசாக பெருசாக நினச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று பொரிச்சிட்டேன்.
இருக்கிறான்னு எந்திரிச்சது.
மாடா கொஞ்சம் கீழே அன்னைக்கு இது கொஞ்சம் கீழே.
ஆ ஆ ஆ அது அவ எல்லாம் வெளியே தான் நிற்கிறாங்க. சக்க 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 சக்க. ஆ புரியுமா புரியுமா. ஆ போடா.
சாமி ஆண்டவனே நல்லா காய்க்கணும்.
ஆமாம் கத்திரிக்காய் தலைக்கு அதில் விட்டு அதை வச்சிருமா, அதில் வச்சிருமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
இங்க வா,
நீ தான் முத்தி போச்சும்ப. வேற இல்லையா?
இது ஒரு கிலோ மண் பாரு.
பொரிச்சிரு பொரிச்சிரு. அப்புறம் காய் பத்திரக்கு வேணும்ல, சாப்பிட நம்மளுக்கு சாப்பிட்றக்கு வேணும்.
இங்கே பாரு பாரு.
அங்கே பெரிய மரத்தில் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இன்னும் அங்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். சுத்தமே பண்ணல, இன்னும் பண்ணிகிட்டே இருக்கிறோம். போதுமா?
ம் ம் அது அது அளவாக இருக்குமா?
ம் அப்புறம்
இல்லை மறந்து ஆ உனத்தான் நம்ம தெரியும் யார் நல்லா சாப்பிடுவாங்கன்னு.
இது நம்மளுக்கு காய் போதுமா?
அங்கே இன்னும் இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அந்த அதுவும் அதுவும் பொறிக்கிறதுக்கு.
சரி அப்புறம் என்ன கழிச்சு பொரிச்சுக்கலாம். அங்கே ஏதாவது இருக்குதா?
அது தொங்குறது நல்லா இருக்குமா?
நட போய் பார்க்கலாம்.
உடுங்கண்ணா இருக்குமா?
தெரியல, பார்ப்போம். இந்த காய் உரிச்சுக்கல, அது என்ன சூப்புனா மாதிரி இருக்குது, சூம்பி போய்.
ம்
ஆ போதும், நீ கத்திரிக்காய் பொரிச்சிட்டு கிளம்பலவா?
அவ்வளோதானே.
ஒடிய ஒடிய நேரமாகி போச்சு.
ஒரு நாள் சட்னி ஆட்டலாம்னா சின்ன குட்டி ஊரில் அத்தனை கிடக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல.
இருமா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருமா.
இங்கே இப்படி பிடிச்சினா தான் எடுத்து
கத்தி விழுந்துருச்சா?
ம் ம் புரியுதா?
அப்போ தான் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இரு நிமிஷம் நிமிஷம். ஆ புரியுமா?
ம் புரியுதா?
ம் முதல்ல முதல்ல நீ தான் காய் உரிக்கிற.
ஆண்டவா நல்லா காய்க்கணும்.
எந்நேரம் காய் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம் இதுவும் பறிச்சுட்டா?
பொரிச்சிருமா பொரிச்சிருமா, இன்னைக்கு தேவைக்கெல்லாம் பொரிச்சிடலாம்.
ம்
மறுபடியும் காய் வந்தாத்த
ஆமாம், பூ இருக்குது.
பூ இருக்குது, பூ காய் ஆகும்ல. ஆ சரி போலாமா?
ம் ம் சரி, அவ்வளோதானா? இதில் தக்காளியெல்லாம் இல்லை.
ஆமாம்மா. ம் வரு வரு, நேற்று சாப்பிட்ருக்குறோம் ஒன்று.
இது ஒன்று ரெண்டு இருக்கிறதங்காட்டி எல்லாமே பொரிச்சிட்டோம். இது பார்த்தா முத்துன மாதிரி இருக்குது, அரிஞ்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில. இது சாப்பிட்டு பார்த்தோம், இன்னும் முத்தவே இல்லைங்க. அதனால் ஏதாவது பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அநேகமாக குழம்பு தான் வைக்கணும்னு நினைக்கிறேன், புளி குழம்பு இல்லைன்னா வெண்டைக்காய் குழம்பு. இது ரொம்ப நாளாக இருக்குதுன்னு அப்படியே விட்டாச்சு, பொரிச்சிட்டு வந்துட்டேன். இனி பெருசாகுமா இல்லையான்னு தெரில. வீணாக போகிறதுக்கு முன்னாடி நம்மளாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி ஒரு நாலு பீக்கிங்காக பொரித்தோம். தக்காளி இன்றைய அறுவடை முடிந்தது. பார் என்ன இருக்குதுன்னு, என்ன இருக்குது ஒன்றுமே இல்லையே. ஆனாலும் எங்கேயோ பார்த்தனே. ஆறு அடா நல்லா இருக்குதா?
அழகான அமுதம் ஒண்ணுதான் இருந்ததா?
அது இன்னும் இங்கே ரெண்டு இருக்குது பாருமா.
அட இங்க இருக்குதா? ம், இது நாட்டுப்பழம்.
வேற இருக்குதுன்னு பாரு. இப்போ தூக்கி குச்சி வச்சிடலாம். கீழே கிடந்தா இத்து போயிரு.
எப்படி
வேற என்னமோ தின்னு ஓடுச்சு.
குச்சி குச்சி எப்படி வச்சு என்ன பண்றதோ
இங்கே வா, இங்கே என்ன அடியில் குச்சி வச்சிட்டோம்னா மண்ணில் நனையாதுல்லோ.
அப்படிங்கிறியா?
ம் வேற குச்சி இருந்ததுல ஒன்றும் இங்கே ஆகணும்.
காய் நல்லா பிடிக்க வேண்டிய விஷயத்துல மழை வந்துருச்சு.
இந்த பொரி நீ தூக்கி குச்சி கொடுத்துட்டு தான் மறுபடியும் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஆ வச்சிடலாமா?
போச்சுன்னு
இத்து போச்சு, அதான் செடிக்கு குச்சி கொடுத்துடலாம். தூக்கி அவ்வளோதான் இருக்குது.
இவ்வளோதாங்காயா?
ஒன்றுமே இல்லாததுக்கு உனக்கு இத்தனை தக்காளி கிடச்சிதுன்னு.
அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது,
ஆ சரி பொரி கொஞ்சம் முகம் பழுப்பாக இருக்கிறதையும் பொறிச்சிடலாமா?
ஒன்று இருக்குது, வித்து போயிரு.
ஆ
இன்னொன்று இருக்குது, வித்து போயிடாது. குழம்புக்கும் ஆகாது.
ஏ
இதே
வீணா போச்சா?
கரையேன்னு இருக்குது,
பார்த்துக்கலாரு.
இது வித்து போச்சு.
ம்
நம்ம அம்ச்சியோட மாம் பொண்டாட்டி பச்சை கடையிறம் பச்சை கடையிறன்னு இத்தாத்த போகிற பழம் இருக்கு பச்சைக்காய்.
ம் அட சாமி. ஆ ம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் மருந்து அடித்தது கரெக்டாக.
புழுவிவே காணுமே.
இந்த வீடியோவில் பாரு, சின்ன புடலையோ பெரிய புடலையோ தெரியல.
ஆண்டவனே நல்லா காய்க்கணும்.
இது நம்ம ஹைட்டுக்கு கொஞ்சம் கீழே இருக்கு. இதை பார்த்தா அட சாமி எவ்வளோ பெருசாக இருக்கு. இது வெண்டைஞ்செடியா வேற ஏதாவதுன்னு தெரியல. குரலை பிடிச்சி வாத்து மாதிரி தூக்கிட்டு ஜம்முன்னு குண்டு மணியாட்டம் இருக்குது. ஆனால் இது இன்னும் முத்தலைங்க. எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளேயே வவுத்து விட்டாச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே கட்டி வச்சிருந்துச்சு. உனக்கு பீக்கிங்காக இருக்குது. பீக்கிங்காக பொறிக்க போகிறேன். நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் முத்தி இருக்காது. பீக்கிங்கை பொறிச்சிட்டு இந்த காய் நம்ம ஒன்றுமே வீடியோ எடுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு பொறிச்செல்லாம் சாப்பிட்றோம், வீடியோ மட்டும் எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மன திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. மேவரம் கோழியெல்லாம் விடுறதே இல்லை. அப்புறம் விடுறதில்ல, எல்லாம் அவுத்து விட்டாச்சு. ஒரு மாதத்துக்கு பக்கமாக கட்டி வச்சிருந்துச்சு. இப்போ எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது, தூரிட்டு இருக்குது. மழை வந்தோடனே பாப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்பாடா லீவ் விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து மழையே நின்று போச்சு. நான் கூட புள்ள பரவாயில்லையே மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுத்து நினச்சி அது லீவ் விடுறதுக்காக சந்தோஷப்பட்டுருக்குது. பீக்கிங்க பார்க்கலாம். இதை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. இனி அநேகமாக பீக்கிங்க கீழே இருக்கிறத பொறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஏமாந்துட்டேன். பந்தல் மட்டும் போட்டுட்டு இருந்தேன்னா அந்த பீக்கிங்க செடியிலையும் இன்னும் நிறைய காய் பொறிச்சிருக்கலாம். சரி பரவாயில்ல, என்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடக்கும். அப்படியா. இப்போ இதில் பார்த்தா ஒரே நிமிஷம் காமிக்கிறேன். எம்மா பெருசு. இங்கே ஒன்று இருக்கு. இது மேலே ஒன்று இருந்துச்சு உச்சாணியில். இது லேடர் வச்சு இந்த லேடரில் ஏறி இந்த இந்த இதை வச்சு அப்புறம் தான் பொறிப்பேன். அம்மா இருந்தாங்க பொறிக்கிறப்போ. ஆனால் ஃபோனே எட்டு வராமல் இதுக்கு மே அதாவது நான் இங்கே ஏறி இதுக்கு மேலே ஏறி இதுக்கு வச்சு பொறிப்போம். அப்படி பொறிச்சிட்டு இருந்தோம். இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்கு. ஐயோ காய் காணோம். இந்தா இங்கே ஒன்று இருக்குது. எல்லாமே பந்தல் போட்டு விட்ருக்கலாம். சரி அடுத்த தடவை கொஞ்சமாக பார்த்துப்போம். தக்காளினா தக்காளி. நான் சின்ன வயசில் சின்ன வயசில் என்ன பண்ணது, அந்த ருசி இன்னும் அப்படியே இருக்குது. தக்காளி பொரிச்சதுக்கப்புறம் எனக்கே என் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. நிஜமாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. தக்காளி நம்ம இப்போல்லாம் சாப்பிட்ற தக்காளியே இல்லைன்னு நினைக்கிறேன். கோழியெல்லாம் மூடி வச்சிருக்குது, குஞ்சு கோழி அப்படிங்கிறதுனால நல்லா இருந்துச்சு அவுத்துடும்போது. கூட இல்லைங்க, எல்லாமே கட்டி வச்சிருக்குது, இதெல்லாம் பண்ணி வச்சிருக்குது. மூணு வாழைக்கண்ணுமே அவுட் ஆட்டுறது. நானே எத்தனை நாள் மூடி மூடி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா அது தலையறக்குள்ளேயே இங்கே வேலையை முடிச்சிடறாங்க. சரி நீ அந்த பக்கம் போகக்கூடாது இந்த பக்கம் போகக்கூடாதுன்னா அவங்க தான் எங்கே போவாங்க?
அப்புறம் என்ன, போயிட்டு பார்ப்போம். எனக்கு தக்காளி பொரி, அதாவது என்னை நிஜமாலுமே என்னை நானே நம்பலை, நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. இப்போ இந்த காய் இந்த சீசனில் பொறுக்கி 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 நான் செய்கிற வேலை ஒரு லட்சம் ரூபாய்க்கு செஞ்சிருந்தாலும் மாடு தட்டு அது இதுன்னு ஒரு இரநூறுவாய்க்கு காய் பொறிச்சிருக்கேன். எனக்கு அதுவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஓ நம்ம பண்ணிடுவோம் மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே நான் வாங்கினதுலேருந்து எல்லாம் கணக்கு போட்டோம்னா எனக்கு இது போதும், அவ்வளோதான் சந்தோஷம், திருப்தி. மருந்து இல்லாமல் காய். இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு வச்சேன். ஒரு இருபத்தி ரெண்டு வெண்டைக்காய் வந்திருக்கு. நாலு செடியோ அஞ்சு செடியோ தான் இருக்குது. அதுலேயே யாரோ கேட்குறாங்கோ பார்க்குறாங்களோ அந்த பக்கம் வெட்டிட்டு இருக்காங்கோ. எனக்கு அதுவே சந்தோஷமா இருக்குது. ஒரு நாலு செடியோ அஞ்சு செடியோ தான் இருக்குது. அதுவே வந்து இருபத்தி ரெண்டு வெண்டைக்காய் குழம்பே வச்சுட்டேன். சூப்பராக இருந்துச்சு. சிகப்பு வெண்டை. சரி பார்ப்போம். நம்ம தோட்டம் பலாக்கன்று பலாக்கன்று அங்கெல்லாம் குழியிலலாம் செடி இருக்குது. நான் நிற்கிறேன். நான் காய்கிட்ட வந்தாச்சு. எவ்வளவோ பெருசு. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க? நல்லா களை வெட்டிட்டு இருக்காங்க. இது நம்ம ஊரில் தானுங்கோ.
என்னங்க?
சி நிஜமா நம்ம வீட்டில் தான் இருக்குது. எனக்கு பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நடந்தது என்னால் அப்படின்னு சொன்னால் நம்பி தான் ஆகணும். நிஜமாலுமே நம்பி தான் ஆகணும். எல்லாம் பூ பூவாக பூத்துருக்குது. எத்தனை பூ இதில் வந்து அந்த சைடு அந்த சைடு இருக்கிற மரத்தில் வந்து பூ அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சைட் ஒரு செட் ஆஃப் மரம் காய்ச்சி முடிச்சிருச்சு. அது இதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது தட்டுருங்க. சாட் போட்ட கொட்டையிலேருந்து வந்தது, விதையிலிருந்து வந்தது. எல்லாமே பூ தான். சும்மா அரும்பரும்பா அரும்பரும்பா எத்தனை அத்தனை வாதுலையும் காய்ச்சிருக்குது. அதாவது பூத்துருக்குது. அங்கே ஒரு உச்சி எல்லாமே பூத்துருக்குது. இன்னும் அந்த இடத்துல மட்டும்தான், இந்த இடத்துல மட்டும்தான் இன்னும் எதுவுமே வரல. இது மகிழம்பூ மரம். பாருங்க, இதே மாதிரி தான். அதாவது இந்த இடத்துல ம இந்த இடத்துல மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அது எப்படி இருக்கு, பிஞ்சா இருக்கு. இன்னும் இந்த இடத்துல இப்போதான் பூ வந்துட்டு இருக்கு. இதோ இது
நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்லையே நம்ம தேமூர் கரைசல் அடி அடி நடிச்சு ஒரு வழியை எப்படியோ பூக்க வச்சிட்டோம் பூக்காத மரத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காய் வந்து எல்லாமே மழை வந்துச்சுங்க, மழையில் எல்லாம் விழுந்துருச்சு. அப்புறம் பார்த்தா உள்ளே ஒரு மாதிரி இருக்குது. இத்தனை ஒரு இரநூறு இரநூத்தம்பது காய் இருக்கும். நான் மாட்டு மேலே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கணக்கெல்லாம் போடல, சும்மா சொல்கிறேன் குத்து மதிப்பில். இது வந்து ரீபோர் ஓட்டி பார்த்தோம், தண்ணி வரல. கழட்டி மாட்டி மறுபடியும் பம்ப் ரிப்பேர் பண்ணது எல்லாமே இப்போ ஒரு ரூபா ரவுண்டு. தண்ணி ரொம்ப வரலைங்க, அளவான தண்ணி வந்துச்சு. தண்ணி வரலைன்னு சொல்ல முடியாது. இந்த ஒரே ஒரு கத்திரி செடி இருக்குது, அது தேவைங்கிற அளவுக்கு காய்ச்சுது. கத்திரிக்காய் வாங்குறதுலேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ரெண்டு செடி வச்சுருக்கலாம், முளைச்சதே ரெண்டு செடி, அது ரெண்டும் நல்லா காய்க்குது. இது எல்லாமே யூடியூபால் வந்தது மட்டும்தான். நிஜமாலுமே இதெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரிலாம் நடந்திருப்பனா இல்லையா அப்படின்னு தெரியல.
ஆ அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த குட்டி தோட்டத்தில் பப்பாளி பொறிச்சாச்சு. அதில் ஆரஞ்சு, பலா, நாவல், கொய்யா இந்த மாதிரியெல்லாம் நிறையா வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு பழம்.
அதையும் பொறிச்சிட்டு வந்துருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொறிக்கிறோம், பார்ப்போம். Thank you, thanks for வாட்சிங்.